Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற தாயார் சந்நிதியில் அம்மனை வந்து கொலுவாக வச்சுருக்குறாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அம்பாள் வந்து இன்றைக்கி நவராத்திரிங்கிறனால, நவராத்திரி நடக்குதுங்கிறனால அங்கே கொலு வச்சுருக்குறாங்க. அம்மனை வந்து வெளியில் வச்சு அங்கே வந்து எல்லோரும் பக்தர்கள்லாம் பார்க்குற மாதிரி வெளியில் வச்சுருக்குறாங்க. நாங்களும் போய் இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் ஸ்ரீரங்கத்தில் இருந்தீங்கன்னா அந்த அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே நுழைவாசல்லையே யானை பாருங்கள், ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரெண்டு யானை நிற்கிது. ரெண்டு யானைக்குமே அலங்காரம் பண்ணாங்க. இப்போ அந்த இதெல்லாம் கலெக்டராக யானைக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், அம்பாள் கூட எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பக்கத்தில் போய் எடுக்க முடியல வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்.